மச்சான் எப்போ அந்த ஊர்லேருந்து?
ஏன் உனக்கு தெரியாதாடா?
எங்க சரக்கு வாங்கி தரும்போது தான் அலை தேடுற நீ.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
மச்சான் சாப்பிட்டியா?
ஆண்டா மச்சான் சாப்பிட்டேன்டா.
சரி மச்சான், அப்படிக்கா என்ன போவோமா கடைக்காக?
ஆ மச்சான் எங்கடா வேலைக்கு எங்கடா வர்றது நான்?
பரவாயில்ல மச்சான், போயிட்டு வருவோம் அப்படிக்கா. சரி அதான் விட்டு வெளிநாட்டுக்கு எதனா போனால் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடல, எதனா வாங்கிட்டு வந்தியா? மச்சான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து எதனா வரும்போது எதனா வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
ஆ மச்சான் அதெல்லாம் அலோடு இல்லைல்லடா ஃப்ளைட்டில் மச்சான்.
சரி மச்சான், கடைக்கா எதனா போயிட்டு வருவோம் வா, போய் சாப்பிட்டு வரலாம். சரியா?
வாடா மச்சான், என்கிட்ட வெளிநாட்டு காசு கீரை வாடா மச்சான் போலாம்.
அப்படியா? சரி வா போகலாம். இந்த மாதிரி போய் எவ்வளோ நாள் ஆச்சுல?
ஆமாம் மச்சான், இன்னைக்கு தான் போகிறேன் வெளிநாட்டு காசு எடுத்துன்னு மச்சான்.
சரி வா போகலாம். போய் சாப்பிட்றோம், ஃப்ளாட் ஆகுறோம்.
என்ன சாப்பாடு சாப்பிடலாம் மச்சான்?
சாப்பா சாப்பாடா சாப்பாடா?
ஆ ஆ
டேய் நீ நான் நினச்சின்னுக்கிற?
நான் சாப்பாடு நினச்சின்னுக்கிறேன்டா மச்சான்.
டேய் நான் நான் அது சொல்கிறேன்டா, புரியல உனக்கு.
புரியல மச்சான், சொல்லு.
டேய் தண்ணிடா, டேய் தண்ணிடா, டேய் தண்ணிடா. சரி மல்லாக்கா படுக்கிறோம் சரியா?
யாரும் வாங்கினாரு மச்சான் போயிட்டு?
நம்ம தான்
நான் போனால்
பார்த்துலாம் வாடா.
என்ன திட்ட போகிறாங்க மச்சான் அவங்க?
ஏய் அடிச்சு தோ தோசம் பண்ணுறோம் அவனை.
மச்சான் நான் போனால் கொடுக்க மாட்டேன் இல்லைடா மச்சான்.
யார் சொன்னது?
யாருன்னா வேற யாருன்னா அனுப்பலாமா மச்சான்?
டேய் நம்மளே போகலாம் வாடா.
வாங்கிட்டு வர. சரி மச்சான்.
ஆ எவன் இருந்தாலும் அவன் தான் அடிச்சு நோத்துறோம்.
ஆ
அப்படியே சரியா?
ஆண்ணா.
ஆ
ஆ
The next day.
மச்சான் வீட்டில் வேறு ரொம்ப திட்டுறாங்க மச்சான், வேலைக்கு போ வேலைக்கு போகணும், காலேஜ் ஆரம்பிச்சிட்டோமா, அதனால் ரொம்ப திட்டுறாங்க. ஒரு வேலை இருக்குது போவோமா?
ஆ போகலாம் மச்சான்.
ஆ அந்த பேக்கரி கடை பேக்கரி கடை வேலை இருக்குது, பையன் கூப்பிட்டுக்கிறான், போகலாமா நம்ம ரெண்டு பேரும்?
ஆ மச்சான் அந்த வெயில் ஈட்டு மச்சான், ரொம்ப வேலை கஷ்டம் மச்சான்.
அப்படியா? சரி சரிடா. ஆ வேறு வேலையா?
வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு மச்சான்.
சரி சரி பார்ப்போம் இரு. சரி மச்சான் இரு மச்சான், வேறு எதனா பையன்கிட்ட வேலை எதனா கேட்டு வரட்டா?
சரி போய் கேட்டடா மச்சான்.
ஆ ஹலோ மச்சான், என்ன வேலை எதனா இருக்குதா மச்சான்? ஆ அப்படியா? சரி சரிடா மச்சான்.
மச்சான் ஒரு வேலை இருக்கான் சரியா?
என்ன மச்சான்? ஆ மச்சான். ஆ ஆ ஆ
IT company வேலை, நம்ம படித்த படிப்பு கரெக்டாக இருக்கும். இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க, போவோமா?
ஆ மச்சான். என்ன மச்சான் ஐடி கம்பெனியாடா மச்சான்? அதெல்லாம் ரொம்ப ரூடாக பேசுவாங்கடா மச்சான். அதெல்லாம் வேறு வேறு வேலை இருந்தால் பாருடா மச்சான்.
ஓ அப்படியா, சரி மச்சான், வேறு எதனா வேலை இருந்தால் தான் பார்க்கணும்.
The next day.
மச்சான் வேலை ஒன்று சொல்ல சொன்னல, வேலை இருந்தால் போவோம் இப்படி சொல்ல சொன்ன சொல்ல சொன்னல, வேலை ஒன்று இருக்கு போவோமா?
ம் ஆ மச்சான். என்னடா வே என்ன ஆ என்னடா வேலை மச்சான்? சொல்லு போகலாம் மச்சான்.
மச்சான் மெக்கானிக் வேலை ஒன்று இருக்கு, போவோமா நம்ம?
மெக்கானிக் வேலையா? அதெல்லாம் வேணாடா மச்சான்.
ஏன்டா?
அதெல்லாம் ஸ்பேனர் தொட்டாவே வண்டி தொட்டாவே அழுக்காகும்டா மச்சான்.
ஓ அப்படியா, சரி மச்சான். மச்சான்
மச்சான் ட்ரெஸ்ஸே அழுக்காகாத மாதிரி வேலை பார்க்கணும்டா மச்சான். வேலை பார்க்கணும்.
எதனா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறானா இல்லை வீட்டிலே இருக்கணும்னு நினைக்கிறானா? ஒருவேளை நாம் பேசுறதுக்கு தான் எதிர் பேச்சு பேசுகிறானோ. சரி நம்மளாவது வேலைக்கு போகணும் ஒழுங்கா.
The next day.
மச்சான் ட்ரெஸ்ஸே அழுகாத மாதிரி ஒரு வேலை சொன்னால மச்சான், வேலை ஒன்று இருக்கு போவோமா நம்ம?
சரி மச்சான், என்னடா வேலை போவோம்.
மச்சான் ஆஃபீஸில் வந்து சும்மா உக்காரணுமா மச்சான்? சும்மா உட்காந்து சம்பளம் தராங்க, போவோமா?
மச்சான் சும்மா சேர்லலாம் உக்காந்துக்க முடியாதுடா மச்சான், உக்காந்துக்க முடியாதுடா மச்சான். ஒரு ரூபாய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் மச்சான், உழைச்சி சம்பாதிக்கணும் மச்சான். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கணும்டா மச்சான்.
என்னடா இவன் எது சொன்னாலும் வேலையே வேணாம் வேணான்றான். ஒரு வேளை நம்ம தான் வேலைக்கு போகணுமோ? நம்ம தனியாக தான் போகணும். ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், சந்திக்கிறோம்.